வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல், வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல், நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல், நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல், தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல், தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல், குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் நின்ற வேல், குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் நின்ற வேல், வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல், வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல், நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல், நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல். அசுரனை வென்ற வேல் அன்னை தந்த சக்தி வேல், அசுரனை வென்ற வேல் அன்னை தந்த சக்தி வேல், வேல் முருகன் கொண்ட வேல் மால் மருகன் கண்ட வேல், வேல் முருகன் கொண்ட வேல் மால் மருகன் கண்ட வேல், வேலன் கை முத்துவேல் பாலன் கை ஞானவேல், வேலன் கை முத்துவேல் பாலன் கை ஞானவேல், கந்தன் கை வீரவேல் கடம்பன் கை வைரவேல், கந்தன் கை வீரவேல் கடம்பன் கை வைரவேல், வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல், வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல், நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல், நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல்.
அகந்தை அழிக்கும் வேல் சினத்தை அடக்கும் வேல், அகந்தை அழிக்கும் வேல் சினத்தை அடக்கும் வேல், மனதை மயக்கும் வேல் குணத்தை உயர்த்தும் வேல், மனதை மயக்கும் வேல் குணத்தை உயர்த்தும் வேல், சுடர் வடிவான வேல் சண்முக வடிவான வேல், சுடர் வடிவான வேல் சண்முக வடிவான வேல், சின்னஞ்சிறு ஞானவேல் சிங்காரமான வேல், சின்னஞ்சிறு ஞானவேல் சிங்காரமான வேல், வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல், வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல், நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல், நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல். வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல், வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல், சக்தி வேல் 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 பக்தி வேல் வேல் வேல், சக்தி வேல் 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 பக்தி வேல் வேல் வேல், வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி வேல்,
வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் பக்திவேல்,
வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி வேல்,
வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் பக்திவேல்,
வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி வேல்,
வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் பக்திவேல்,
வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி வேல்,
வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் பக்திவேல்,
வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி வேல்,
வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் பக்திவேல்,
வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி வேல்,
வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் பக்திவேல்,
வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி வேல்,
வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் பக்திவேல்,
வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி வேல், வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி வேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. சந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன். அந்த மிகு குக நெஞ்சில் இடம் பிடித்தேன், ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன், தென்னகத்தில் வாழுகின்ற சிலை அழகன், என்னகத்தில் காட்சி தந்தான் கலை அழகன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெந்நீரு நெற்றியிலே பல பலக்க, வெண்ணிலவு கண்களிலே ஜிலு ஜிலுக்க, பன்னீரு மார்பினிலே கம கமக்க, பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கழிக்க. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. ஓராறு முகம் கண்டேன் உளமகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன், சீராளன் ஒரு கண்டேன் செயலிழந்தேன், செந்தாமரை பதத்தினில் சரணடைந்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முருகா என அழைத்தேன் முறுவல் கண்டேன், குமரா என அழைத்தேன் குழுமை கொண்டேன், கந்தா என அழைத்தேன் கனிந்து நின்றான், கடம்பா என அழைத்தேன் கழித்து நின்றான். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, ஆலயங்கள் யாவையுமே காட்டுவித்தாய். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர, செந்தில் வாளர் கந்தனுமே கொலுவிருக்க, மங்கை மலர் தெய்வானை வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க, தென்பழனி வலம் வரும் தங்கரதமாம், தங்கரதம் இதமர்ந்து கொலுவிருக்கும் தண்டபாணி தெய்வமே சரணமையா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பன்னீரும் சந்தனமும் பாக்குடமா, பஞ்சாமிர்தம் விபூதி அபிஷேகம், கொஞ்சு தமிழ் பாலனுக்கு பழனியிலே கோடி கண்கள் வேணுமையா காண்பதற்கே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. காவடிகள் உனை தேடி ஆடி வரும், கால்நடையார் பக்தர் கூட்டம் கூடி வரும். செவடியே சரணமென வாழ்பவர்க்கே செல்வநலம் தந்தருளும் கந்தவேலே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கொக்கரக்கோ சேவலொன்று கூடி வர, கோலமயில் நின்று நடமாடி வர, சுப்பையா நான் அடிமை பாடி வர, சொக்கன் மகனி அதனை கேட்டு வர. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. நல்ல தமிழ் சொல்லெடுத்து நாளும் பாடு, நம் தலைவன் முருகனையே நாடி ஓடு. வல்ல கதிர் வேலவனும் வள்ளியோடு வந்து நலம் தந்தருள்வான் வாகையோடு. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. அஞ்சு வகை கனியெடுத்து அமுது செய்வோம், ஆறுமுகன் மேனியிலே தொழுது பொய்வோம். கொஞ்சு தமிழ் குமரனுக்கு பூக்கள் கொய்வோம், கூறு தமிழ் சொல்லெடுத்து பாக்கள் நெய்வோம். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தன்னாரும் பழனிமலை நடந்து செல்வோம், சாலை வழி துன்பமெல்லாம் கடந்து செல்வோம். கண்ணான முருகனையே கொஞ்சி மகிழ்வோம், கருணை மழை பொழிகவென கெஞ்சி கேட்போம். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கல்லளித்து தாரரித்து பாதம் தேயும், காலிரண்டும் கொப்பளித்து கன்றி போகும். மெல்லமென கந்தனவன் பேரை கூற, வேதனைகள் தீர்ந்து நடை வேகம் கூடும். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கந்தனையே சொந்தமென எண்ணும் போது கவலையெனும் கடலதுவும் பற்றி போகும். சிந்தனையில் தெளிவு வரும் செல்வம் சேரும், செருமுனையில் பகையழிந்து வெற்றி கூடும். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
அண்ணனுக்கும் யானை எனும் மாறுதலை, அப்பனுக்கும் கங்கை எனும் மாறுதலை, சண்முகனார் கந்தனுக்கும் மாறுதலை, தந்தருள்வான் எந்தனுக்கும் மாறுதலை. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, வெறும் ஆண்டியாகி பழனி வந்த வேலையா, கற்பனையை தாண்டி நிற்கும் கந்தையா, உன்னை காண்பதற்கே நடந்து வந்தோம் நாமும் ஐயா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. மலையினிலே அரசமைத்த மன்னவனே, எங்கள் மடியினிலே குழந்தையான கந்தவேலே, தலையிருக்கும் வரையில் உன்னை வணங்கிடுவோம், உன் சன்னதியில் அடிப்படி மயங்கிடுவோம். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. ஏறுகின்றோம் இறங்குகின்றோம் வாழ்வினிலே, மயில் ஏறி வரும் நீ அறிவாய் நேரினிலே, மாறி வரும் நாகரிக உலகினிலே, நாங்கள் மாறவில்லை தெய்வ பக்தி நிலையினிலே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் வருகின்றோம், ஆண்டு வரும் பழனி நோக்கி வருகின்றோம், வேண்டி வரும் நலங்கள் எல்லாம் அருள்வாயே, உன் வீட்டு மக்கள் போல் எமை ஆளுவாயே. முருகா முருகா வேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும்.
ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுனது என்று மோதும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுனது என்று மோதும். ஏழை கல்வியா குலம் இதேதன வீணாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழை கல்வியா குலம் இதேதன வீணாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீருபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கடம் ஓடனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. நீசகடம் ஓடனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாற உண நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சீறி வரும் மாற உண நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுனது என்று மோதும். ஏழை கல்வியா குலம் இதேதன வீணாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலானி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலானி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசகடம் ஓடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா.
நீச கடம் மோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் மடங்கள் வேலா. சீறி வரும் மாறவுன நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே.